பாவி, என்னை விட்டுடு. மாணிக்கம், என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. நான் உனக்கு ஒரு குத்தமும் செய்யலையே.
நீ ஒரு குத்தமும் செய்யல, ஆனா உன் பருவமே அழகு என்ன குத்தம் செய்ய வா வான்னு கூப்பிடுதே. இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காக நான் எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு, நீ எதை கேட்டாலும் நான் வாங்கி தரேன். எங்கடி
மாணிக்கம், இது நியாயம் இல்லை. மரியாதையா வெளியே போயிரு, வெளியே போயிரு.
என்னடி மிரட்டுற? உனக்கு என்ன அண்ணனா தம்பியா யாரு இருக்கா என்ன வந்து தட்டி கேட்க? அனாதைதானடி நீ.
அண்ணா, அண்ணா, அட பாவி, என்னை விட்டுடு, என்னை விட்டு. அண்ணா.
கந்தா, என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு.
உனக்கா மன்னிப்பு? கற்பகம் என் தங்க மாதிரிடா, அதுக்கிட்டே வாலாட்டுற. அந்த பொண்ணு கால வந்து மன்னிப்பு கேட்ட.
என்ன என்ன மன்னிச்சிடு, மன் மன்னிச்சிடு.
தங்கச்சி, இனிமே நீ இங்க இருக்க வேணாம். என் தங்கச்சியோட நீ இருந்துருமா. வா, நம்ம வீட்டுக்கு போலாம். வாமா.
நடந்தது எல்லாம் ஒரு கெட்ட கனவுன்னு நினைச்சு மறந்துடு கற்பகம். இனிமே உனக்கு ஒரு குறையும் வராம அண்ணன் பாத்துக்கும்.
நிர்மலா, அப்பா அம்மா சொந்தம் பந்தோன்னு சொல்லிக்க யாருமே இல்லாத அனாதையான ஏன் மேல கூட பிறந்த சகோதரிய போல பாசம் வச்சிருக்கிற அண்ணனுக்கும் உனக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போறேன் நிர்மலா?
ஏமா இப்படி பிரிச்சு பேசுறேன்? நீங்க ரெண்டு பேரும் என் ரெண்டு கண்கள் மாதிரி, விழிகள்ல வித்தியாசம் எதுமா?
அண்ணா, இங்க வாங்க, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்னம்மா?
அண்ணா, என்ன பார்த்துட்டு நீங்க இருக்கீங்க, ஆனா யாருமே இல்லாத கற்பகத்துக்கு உங்களை விட்டு வேற யாருன்னா இருக்காங்க. அதனால ஒரு நல்ல கணவனா பார்த்து அவளுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
நான் நினைச்சேன் நீ சொல்லிட்டமா. கற்பகம் தங்கச்சி கேட்டியா நிர்மலா சொன்னதே? கண்ணிறஞ்ச ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு சீரோடும் சிறப்போடு வாழ்றத கூடிய சீக்கிரம் என் கண்ணால பாக்கணுமா? வெங்கட்ட பாத்தியா?
கந்தா, மாணிக்கத்தை கொலை செய்த குற்றத்துக்காக உன்னை கைது செய்கிறேன்.
சார், மாணிக்க செஞ்ச தவறுக்காக அவனை நான் அடித்தது உண்மை. ஆனா நான் அவனை கொலை செய்யல சார்.
கான்ஸ்டபிள்.
மாணிக்கத்தை கொலை செய்த குற்றத்திற்காக கந்தனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது.
சார், சார், கந்தாங்கிற காணிக்காரர் ஒரு கைதியை மாட்டடிக்காம அடிச்சு போட்டான் சார். சார், சார், காணிக்கார கந்த சமையல்காரன் அடிச்சு நொறுக்கிட்டான் சார்.
என்ன அதே கந்தனா?
ஆமா சார். சார், சார், காணிக்கார கந்த தோட்டக்காரன் அடிச்சு காரியம் முடிச்சுட்டான் சார்.
என்ன மேன் இது? கந்தன் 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 எல்லாரும் ஒரே பாட்டை பாடுறீங்க. அவன் என்ன அவ்வளவு பெரிய முரடனா?
ஆமா சார், அவன் பெரிய கொலகாரன். இந்த ஜெயிலுக்கு வந்து ஆறு வருஷம் ஆகுது. அவனை பத்தி பழைய ஜெயிலருக்கு நல்லா தெரியும் சார். நீங்க புதுசு, அதனாலதான் அப்படி கேக்குறீங்க.
சரி, நீங்க போங்க, அவனை நான் கவனிச்சுக்கிறேன்.
சார், சார் வேண்டாம் சார். நீங்க இப்படி சொன்னீங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சா போதும். ராத்திரியோட ராத்திரியா வந்து உங்களையே அவன் கொலை பண்ணிடுவான் சார். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க சார்.
அட பாவி, கைதிக்கு கைதி காட்டி கொடுத்துட்டியடா.
ஜெயில வேண்டாம் கொல்ல வந்தேன்.
நான் செஞ்ச ஒரு சின்ன தப்புக்காக இவர் எனக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாரு. அதுக்காக வேற பழி வாங்க வந்தேன்.
தப்பு என்னடா சின்னது பெருசு? தப்பு செஞ்சவங்களை தண்டிக்காம தலைவியா கொடுப்பாங்க. மன்னிப்பு கேட்டேன்.
மன்னிச்சிருங்க சார்.
இவனை கொண்டு போய் செல்ல போடு.
இந்த பையன் செல்லு பூட்டை உடைச்சிட்டு வெளியே வந்தான் சார். நான் சந்தேகப்பட்டு பின்னாடியே வந்தேன். நான் வரலன்னு உங்களை க்ளோஸ் பண்ணிருப்பான் sir.
Thank you very much. நீ தான் கான்விக்ட் ஆடுற கந்தனா?
ஆமா சார்.
நான் உன்னை பத்தி கேள்விப்பட்டதுக்கும் உன் செய்கைக்கும் சம்பந்தமே இல்லையே.
என்ன சார் கேள்விப்பட்டீங்க?
நீ பயங்கரமானவன், முரட, அடுத்தவங்களை அடிச்சு நொறுக்கிறதே உனக்கு வேலைன்னு இன்னைக்கு கூட மூணு பேர் ரிப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா சார், அடிச்சேன். ஒரு பய கொடுத்த வேலையை சரியா கவனிக்காம தம் அடிக்க போயிட்டான். அடிச்சேன். ரெண்டாவது ஆளு சமயக்காரன், அளவு சாப்பாட்டை ஒழுங்கா போடாம வீடு கொடுக்கறவங்களுக்கு தான் ஜாஸ்தி போடுவேன்னு பேரம் பேசினான். வச்சேன், வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டேன். இந்த மூணாவது ஆளு தோட்டக்காரன், இங்க விளையிற காய்கறி எல்லாம் பறிச்சு போய் வெளியே விற்கிறான் சார். இதெல்லாம் நடக்காம பாத்துக்கத்தானே என்ன கான்விக்ட் பாடுறா போட்டிருக்கீங்க
தவற வெறுக்கிற உன்னுடைய மனோபாவத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன். ஆனா குற்றவாளியை தண்டிக்கிற உரிமையை நீ உன் கையில எடுத்துக்க கூடாதுப்பா. எங்க கிட்ட தான் ரிப்போர்ட் பண்ணணும்.
சார். தவறு செய்யறவங்களை அப்பப்ப தண்டிக்காம என்னால இருக்க முடியாது சார். இதுக்கு வேணும்னா நீங்க எனக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருக்க, நான் வரேன்.
லியா,
சங்கரா, நீ என்னடா பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலடா. ஒரு பேங்க் லாக்கர்ல போய் சாவி சரியா இருக்கான்னு போட்டு பார்த்தேன்.
போட்டு பாத்திய
ஆமாடா, பாவி பசங்க லபக்கு வந்து பிடிச்சு விட்டாங்கடா.
அடிச்சு பின்னி இருப்பாங்களே.
ஏன் இல்லாட்டி போனா நீ உதைக்கலான்னு பாக்குறியா? டேய், அங்கே ரெண்டு குண்டனுங்க என்ன போட்டு பந்தாடி விட்டாங்கடா.
ஏய் சங்கரா, ஊர்ல என் தங்கச்சி நிர்மலா எப்படிடா இருக்கு?
ஏய் கந்தா, ஆண்டவன் அதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டிதான்டா.
அப்படியா?
நீ ஜெயிலுக்கு வந்ததும் யாரோ ஒரு பெரிய இடத்து பையன் உன் தங்கச்சி நிர்மலாவை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டான்னு கேள்விப்பட்டேன்.
என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன்டா இப்படி கண் கலங்குற? நல்ல காரியம் நடந்ததுக்காக சந்தோஷப்படுவியா?
அண்ணன்காரனா உயிரோட இருந்தோம். என் தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய கடமைய செய்ய முடியாமலே போயிடுச்சு பத்தியா?
என்ன பண்றது, அது நீயா தேடிக்கிட்ட தண்டனை. அந்த அனாதை பொண்ணு கற்பகத்தை மாணிக்கத்துக்கிட்டே இருந்து காப்பாத்த நீ எவ்வளவோ போராடின. ஆனா விதிகிட்டே இருந்து காப்பாத்த உன்னால முடியலையே. கற்பகத்தோட வாழ்க்கை பாழா போயிடுச்சே.
நீ என்னடா சொல்ற?
யாரோ ஒரு மைனரு அந்த பொண்ணை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கடைசியில கைவிட்டுட்டு போயிட்டாங்கண்டா. அந்த கொடுமையை நீ நேர்ல பார்த்தா உன் உயிரையே விட்டுடுவேடா.
கற்பகத்துக்கா இந்த கதி? அண்ணா அண்ணான்னு வாய் குளிர மனங்குளிர கூப்பிடுமே, அதுக்கா அந்த நிலைமை? மிருக மனசு படைச்சவங்க கூட அந்த பொண்ணு முகத்தை பார்த்தா உருகி விலகி போயிடுவானே, அதுக்கா அந்த நிலைமை?
கற்பகத்தோட வாழ்க்கையை படுநாசப்படுத்துற அயோக்கியனை பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன். பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன்.
சார் சார் நாளைக்கு வர கந்த தப்பிச்சு வரான் சார். ஆமா சார். கந்தன்? ஆமா சார்.
கந்தா, மரியாதையா இறங்கி வந்துரு, இல்ல உன்னை சுட்டுடுவேன். ஓடி வாங்க.